7 57.
800 இருங்கப்போ, ஒரு 800 பண்ணுறீங்க.
இது என்ன? இல்லை, நான் ஃபோட்டோ உள்ளே இருக்குதான்னு பார்த்துட்டு தான் கொடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கணும் வேணும்.
சரி, ஓகே ஓகே.
ஓப்பன் பாக்ஸ் எலிஜிபிள் கொடுத்தா நான் பார்த்துட்டு தான் கொடுக்கணும். திடீர்னு உள்ளே வேறு ஏதாவது வச்சு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எதுவுமே வைக்காம விட்டா அதனால அந்த மாதிரி கொடுத்துருக்க பொருளை ரிட்டன் வாங்க மாட்டாங்க. அதனால பார்க்கணும். உள்ள பிரச்சனைனா வாங்கிக்குவாங்க.
ஆ
ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ரிட்டன் போட்டிங்கன்னா வாங்க மாட்டாங்க. இதுதான் பகலாக தானுங்க.
ஆமாம்.
Okay.
Hi friends, good evening. அதாவது இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் filpkartல வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நான் போடலை, காசினியும் அவங்க சித்தப்பாவும் எனக்கே தெரியாமல் எனக்கு இன்றைக்கி 1000 ரூபாய் தண்டம் வச்சுட்டாங்க. அதனால் அது என்ன அப்படி ஆர்டர் போட்டிருக்கிறாங்கன்னு எனக்குமே தெரியாது. எனக்கு கால் பண்ணாங்க, நான் போய் கீழே போய் இறங்கி தான் பார்த்துட்டு தான் வந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா இவங்க அதில் வந்துட்டு இதில் வந்து எதுவுமே பேரே மென்ஷன் பண்ணாமல் தான் போட்டிருந்துச்சு. ஏதோ உட்டு அப்படி இப்படின்னு போட்டிருந்துச்சு. வாங்க, நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க, ஏன் தொல்லை பண்ணுவான்னு விட்டுட்டேன். ரெண்டு இதுக்கு பேர் என்னடா? இதுக்கு பேர் எனக்கே தெரியாது, எங்கள் தம்பி தான் சொல்லி தந்தார். இது ரெண்டு கிளாம்பு வந்திருக்குது, ஸ்க்ரூ வந்திருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்சலாட்டம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ம்.
நான் வேணா வீடியோ எடுக்கிறேன். உன்னையும் சேர்த்து எடுக்கிறதா? உன்னையும் சேர்த்து எடுக்க.
எப்படி வா?
அப்புறம் சேலம் ஜங்ஷன் போய் பார்த்தா மொபைலே இல்லைம்மா.
ம்.
ஓ தெரியும்.
உனக்கு ஊர் அவள் 4 மணிக்கு வந்துடுவான். நான் போகல, வாங்க மாமா, வரக்குள்ள துணி மாற்றினீங்கன்னா ஓடிடலாம்.
துணி மாத்திரையும் ஓடிடலாம்.
அவளை வந்துட்டா அப்புறம் எங்கேயும் போக முடியாதுங்க. உன்னை காமிக்க வேண்டாம் தானே?
காமி ஃபர்ஸ்ட்.
நம்ம போகலாம்.
என்னங்க?
நானும் அப்படியே பார்த்துக்குவேன். பரவாயில்லையே, நல்லதாக தான் போட்டிருக்கிறாங்க. டேமேஜ் எல்லாம் ஆன மாதிரி தெரியல, நல்லா தான் இருக்கு. சின்ன சின்னதாக இருக்கு, ஒரே பகல பகலையாக இருக்குது.
ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு என்ன சாமி இருக்குது?
அதான் எனக்குமே தெரில.
அப்புறம் அசால்ட்டாக சொல்கிற ஸ்க்ரூ. ஆமாம், ட்ரில் பிட் எதுவுமே இல்லை ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு.
ம்.
விடுடா, ரெடி பண்ணிக்குவோம். ஏங்க இது எப்படிங்க இது என்னதுடா
ம்.
அதை நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட் எல்லாத்தையும் கழட்டி ஓரமாக வை. பேப்பர் எதுவும் வரலையா உள்ள இருந்து?
புரியல.
பேப்பர் எதுவும் வரலையா?
ஏஹ, கேட்லாக் எதுவுமே வரல. கேட்லாக் எதுவுமே அனுப்பவே இல்லை. எனக்கே தெரிலடா இவங்க பண்ணியிருக்கிறது. நான் அப்படி இருந்து ஃபோன் அட்டன் பண்ணாம தான் இருந்தேன். ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு, நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன்.
யூடியூப்ல இவங்க ரெண்டு பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. நானே என்ன சொன்னேன், என்ன ஆர்டர் பண்ணி விட்டுட்டீங்களாட்டு இருக்குது அப்படிங்கிற ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. கேட்டா என்னங்கிறா, என்னோட அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கோ அப்படிங்கிறா. என்னோட அக்கௌண்ட் அவளோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கிறதாமா. அவர் 3000 ரூபா உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கிறா, அதை நான் எடுத்துக்கிறதாமா. எப்படி பார்த்தா நல்லா இருக்குங்களா? இப்பதான் வீடு வீடு மாதிரி இருக்கு இல்லைங்களா? உண்மையாலுமே காசினி நல்ல வேலை தான் செஞ்சிருக்கிறா. ஏன்னா TV UNIT வந்து ஆர்டர் பண்ணியிருக்கா. ஆக்சுவலா இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, இப்போ பார்க்க நல்லா இருக்கு இல்லைங்க, சூப்பரா இருக்கு. எனக்குமே ரொம்ப பிடிச்சது. இந்த இடத்துல இருந்தது. எனக்கு தெரியல இவங்க ஆர்டர் பண்ணது. ஃப்ளிப்கார்ட்ல தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான். பார்க்க 800 ருபீஸ்க்கு ஒர்த்தான திங்ஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். பரவாயில்ல, பார்க்க அழகா இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே வந்து 2 ஸ்டெப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி, அந்த டிவி டிடிபி எல்லாம் மாட்டுவாங்க இல்லைங்களா, ஏர்டெல், அது இது வச்சுக்கிற மாதிரி. இங்கே மேலே வந்து எம்டியாக ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கேயும் வச்சுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 லேயர் மாதிரி வச்சுருக்காங்க. நான் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வைக்கலான்னு வச்சுருந்தேன். மேடம் அதுக்குள்ளே பொம்மைங்களையும் தூக்கி தூக்கி வச்சுட்டாங்க. பார்க்க அழகாக இருக்குது, உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இப்போதாங்க வீடு வீடு மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி நல்லாவே இல்லை, இப்போ வந்து சூப்பராக இருக்குது. எனக்குவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த TV UNIT வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு முன்னாடி இப்படி வந்து சொரியாதேன்னு சொல்லிகிட்டே இருக்க, இந்த சொரியாசிஸ் பிடிச்ச புள்ள வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, எழுத சொன்னதுக்கு வந்து இங்கே வந்து நின்றுட்டாங்க மேடம். அங்கங்கே புக்குகளெல்லாம் விரிச்சிட்டு. குட்டியா மேடம் பார்த்தீங்களா, படிக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு மருதாணி போட்டிருக்கிறாங்களா. ஸோ கையிலெல்லாம் ஹார்ட்டின் போட்டு அம்புக்குறியெல்லாம் போட்டு இப்போவே பண்ணி வச்சிருக்கிறாங்க. 2 சொத்த பல்லு மட்டும்தான் முன்னாடி தெரியுது. ஓகே, இப்போ வந்து
இப்போ வந்துட்டு இது ஃபுல்லா டெக்கரேட் பண்ணது குட்டியா, அது டெக்கரேட் பண்ணது எங்க அம்மா. நான் ஒரு சின்னதா ஒரு டெக்கரேட் பண்ணிக்கிறேன், அது பாக்குறீங்களா? இதோ இதுதான் என்னோட சின்ன decorate. Happy new year, hello, அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ.
பார்த்தீங்களா, இப்படியே தாங்க நான் ஏதோ ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சேன்னா அந்த இடத்த வந்து நாஸ்தி எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் இவங்க ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம தான் க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்கிறோமே, வீட்டிலேருந்து க்ளீன் பண்ணுவோம். ஓகே ஓகே, இந்த TV UNIT வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த TV UNIT எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Bell button.
நான் வந்து அடுத்த வீடியோவில் வருகிறேன். பாய்.
நீங்க படுத்துட்டே இருந்தீங்கன்னா பாய் சொல்ல முடியாது. எந்திரிச்சு வாங்க முன்னாடி.
பாய்.